வணக்கம். மகர ராசி ஆடி மாத ராசி பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு ஆடி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது மனக்குழப்பங்களும் மனசஞ்சலங்களும் உங்களை விட்டு விலகும். பல வருடங்களாக பட்ட துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்குண்டான வழியை கிரகங்களே கொடுக்கும். எந்த கிரகங்கள் உங்களை அதிகப்படியாக தொல்லைகளை கொடுத்ததோ அதே கிரகங்கள் உங்களுக்கு வாழ்வதற்குண்டான வழியும் கொடுக்கும், வழியும் காட்டும். காரணம், சனி பகவான் பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பார். ராகு கேதுக்கள் மறைமுகமான துன்பங்களை கொடுப்பார்கள். குரு பகவான் ஆண்டுதோறும் மாற்றம் பெற்று நல்ல இடங்களில் அமரும்போது நற்பலன்களும், கெட்ட இடங்களில் அமரும்போது கெடு பலன்களும் தருவார். இது கிரகங்கள் மாறுவதை வைத்து சொல்லக்கூடிய பலன். உங்கள் சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகமாகப்பட்டது தசாவை நடத்தும் போது அது சுபத்தன்மை வாழ்ந்திருக்கிறதா அல்லது பாவத்தன்மை பெற்றிருக்கிறதா என்பதுதான் ஒரு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய விஷயம். மகர ராசிக்காரர்கள் பல வகையிலும் துன்பங்கள் அடைவதற்கு காரணமாக இருப்பது இந்த கிரக மாற்றங்கள் கிடையாது. அதனால் வரக்கூடிய சில பாதிப்புகள் இருந்தாலும் உங்கள் சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசாதான் வலிமையானதா அல்லது வலிமை குன்றி இருக்கிறதா என்பதை பார்த்தாலே புரிந்துவிடும். குழப்பங்கள் வேண்டாம். மகர ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்தில் அமரக்கூடிய 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் என்பது அறவே இருக்கக்கூடாது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தடுத்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம்.
5/8/2024 ஆடி மாதம் 20ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:32 சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினம் ஆரம்பம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 7ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024 ஆடி மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை இரவு 3:36 கன்னி ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இரண்டாம் ராசியில் அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். பாவகிரகம் வக்ரம் பெற்றால் சுபத்தன்மை வாழ்ந்து நற்பலன்கள் நடக்கும் என்பது ஜோதிட விதி. அந்த விதி எந்த மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல நிலையில் நடக்கிறது என்பது உங்களுக்கு தான் தெரியும். வக்கரம் பெற்றால் நற்பலன்கள் நடக்கும். ராகு பகவானை பொறுத்தவரையில் மூன்றாம் இடத்தில் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை வளர்ப்பார். உங்களாலே வாழ முடியும். போராட்டங்களை சந்தித்த நீங்கள் வாழ்வதற்குண்டான வழியை நீங்களாகவே தேர்ந்தெடுத்து எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை நீங்களாகவே திட்டமிட்டு செயல்படுத்தி வெற்றி பெறலாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உங்களை விட்டு விலகிய நண்பர்கள், உறவுகள், உற்றார் உறவினர் யாராக இருந்தாலும் உங்களுடைய இதனால் வரையில் உங்களை புரிந்து கொள்ளாமல் விட்டு விலகி இருந்தால் அவர்களால் சந்தோஷமும் அவர்களால் உதவியும் கிடைக்கின்ற மிகப்பெரிய ஒரு நற்பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். செவ்வாயும் இணைந்து இருப்பதினால் ஆடி மாதத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் எளிதில் வெற்றி பெறுவதற்குண்டான வழியாக இருக்கும். சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து கடகராசியில் அமர்ந்திருப்பதினால் ஏழாம் பாவம் பலம் பெற்று உங்களுக்கு கலத்திர பாவம் ஏழாம் பாவம் பலமாக அமர்ந்திருப்பதினால் உறவுகளால் நற்பலன்கள் மட்டுமல்லாமல் உதவியும் கிடைத்து செய்யும் தொழிலில் வெற்றியும், இதனால் வரையில் தடைகளாக இருந்தவர்கள் விலகி செல்வதும், விலகி இருந்தவர்கள் உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ஸ்தானத்தில் சுக்கிரன், புதன், சூரிய பகவான்.
கேது பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருப்பது பாதகமல்ல. நற்பலன்கள் என்பது சற்று அதிகமாகவே கொடுப்பார். கடனாளிகளாக இருந்தால் அதை அடைப்பதற்குண்டான வழி பிறக்கும். உடலில் சில நோய்கள் இருந்தால் அது உங்களுக்கு குணமாவதற்குண்டான வழி பிறக்கும். எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு முயற்சி செய்த வெற்றி பெறலேன் பல மாதங்களாக கவலைப்பட்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இறை அருளால் பல வகையான முயற்சிகளும் வெற்றிகரமாக செய்து முடித்து குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து பல வகையில் நற்பலன்களை அடையக்கூடிய மாதமாகவே இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.